ஆனா நான் சொல்ல ஆரம்பிச்சுட்டே வச்சுக்கோங்க ஒருத்தரோட அரங்கோ அந்தரங்கோ எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிருவேன் அதனால ஒருத்தர் கை பார்க்கும் இன்னொருத்தர் இங்க இருக்கிறது அவ்வளவு நல்லா இல்லைன்னு எனக்கு தோணுது வெளிய போடா வெளிய போங்க சார் பிளீஸ் ஐடியா கொடுத்து லட்சுமி சீக்கிரம் பார்த்து சொல்லு ப்ளீஸ் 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 வா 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 யார கூப்பிட்ட ரேகையா எப்ப தெரியாதா நீங்க ஒரு இன்கம் டாக்ஸ் ஆபீசர போய் மாட்டிக்கிட்டீங்க ஏ நல்ல சம்பளம் வருதே நீங்க ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் மேனா ஒரு கிரிக்கெட் பிளேயரா வர வேண்டியது நானா லட்சுமி நீ பங்க நல்லா மாட்டிக்கிட்ட ஏ சின்ன புள்ளையில நான் கில்லி ஆடுவேன் அவ்வளவுதான் என்ன போய் நீ கிரிக்கெட் பிளேயர்னு சொல்றியே என்ன பெரியதா இது கூட உங்களுக்கு தெரியாதா நீங்க விளையாண்ட கில்லி தான பின்னாடி கிரிக்கெட்டா மாறிடுச்சு அப்படியா ஆ கடங்க அப்புறம் parallel line of march இது என்ன கட்டாயிருச்சு

அதிகமா பேசாதே எங்க மதாட சொல்லி உன்னை இப்பவே வேலைய விட்டு நிக்கிருவேன் யார் யாரை விட்டு வேல விட்டு அனுப்புறதுமே நீ அம்மாவுக்கு தெரியாமே ஐயாவுக்கு பிரியாணி பீட்டு காரம் ட்ரிபிள் பை சிகரெட்டு இதெல்லாம் வச்சுக்கிட்டு மினி டிரைவிங் ரெஸ்டாரன்ட் என்னத்தரு அம்மா கிட்டயே மாட்ட போறே வீட்டை விட்டு வெளியே போறே என்னவே வீட்ட விட்டு அனுப்ப பாக்குறியா ஐயா சொல்லி இன்னைக்கே உன் சீட்டை கிழிக்கல நான் மண்ணாங்கட்டி மகன் ரெங்க இல்லடா நீ உன்னா ஐயா ஐயான்னு நீ நிக்கிறா

யாருக்கு லெட்டர் பாய் ஃப்ரெண்டுக்கா எங்க அப்பா கேட்டிட்டு அப்பா இது ஏறி முடிச்சிட்டு அப்புறம் பாய் ஃப்ரெண்டுக்கு தான் இங்க வசதியா தான இருக்கீங்க அப்படி இருக்க அப்பாவுக்கு லெட்டர் எங்க அப்பா இங்க வரதா லெட்டர் போட்டுறாரு தயவு செஞ்சு இந்த வீட்டுக்கு மட்டும் வர வேண்டாம்னு எழுதிட்டு இருக்கேன் ஓகே டபுள் ஓகே ஏ ஏ ஏ ஏன் இப்படி எழுதுறீங்க பாவம் வயசானவர் இங்க வந்தா என்ன எழுப்போகுது வந்தா என்னவா இந்த வீட்டுக்கு வந்தா வாய் மூடிட்டு இருக்கணும்

ஒரு பொண்ண பத்திவு புரி கல்யாணம் கோபிச்சுக்காதிங்க எனக்கும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஆசை

अव நல்லா இருக்கல இல்லையന്ന് கொஞ்சம் பாத்து சொல்லுங்க இப்ப பாத்து சொல்றேன் ஏ ராஜேшவரியே

உட்லே பாத்திரம் காணாம போனா எல்லாம் என்ன சந்தேகப்படுறாங்க எதுக்கும் பார்த்ததுக்கு நாளையில இருந்து எம் பேரை போட்டு வைங்க உங்க பேரே போட்டு வைக்கலாம் தப்பு இல்லை வாங்க என்ன இது தலை குடிஞ்சிருந்தா அப்படி மாசா மாசம் மூவாயிரம் நாலாயிரம் டாக்டருக்கு கொட்டிட்டு இருக்கேன்

வெளியிருக்க <laughs> <laughs> வார்த்தைக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லையடா நாய் அம்மா தான் கேட்டா சொல்லிட்டாங்க வீட்ட விட்ட வெளிய போ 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 இவ்வளவு நீ தாண்டா கட்டி கொடுத்து எட்டப்ப என்னைக்காவது ஒரு நாள் நடுத்துல பிச்சை எடுக்க போறேன் ஆனா எனக்கு ஆஸ்திரேலியால நாலு ஏக்கர் நிலம் இருக்குதோ இந்தியால வீடு இருக்குதோ சொந்தமா ஆட்டோ எல்லாம் ஓடுதோ பேங்க்ல நாலு லட்சம் ரூபா ஹார்ட் கேஷ் இருக்குது மேம் தெரிஞ்சுக்கோ எந்த பேங்க்ல ஸ்டேட் பேங்க் மொத்தமா கவனிச்சிடுறேன் வள்ளி இவனை நம்பாத இத பாரு எனக்கு யாரும் முக்கியம் இல்லை ஐயா ஒருத்தர பத்தாயிரம் தான் முக்கியம் முதலாளி நான் இவனாலதான் வீட்டை விட்டு போறேன் அழுது பாடினார் தெரியுமா எங்கிருந்தோ வந்தான் இடை நான் என்றான் இங்குவனை பெறவேன் என்ன தவம் செய்து விட்டேன் ரெங்கன் எங்கிருந்தோ வந்தான்

இப்படி பல பழத்துல ஈ வைக்கிற மாதிரி பையன் உங்கள சுத்தி சுத்தி வந்திருப்பாங்களே உண்மையெல்லாம் சொல்றீங்க அப்புறம் மேற்கரில இப்படி யூனியன்ல இருந்த நீங்க காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிருக்கணும் ஏப்ட்டி உண்மைதான சொல்ல சத்தியமா நாங்க கல்யாணம் பண்ணிட்டோம் எங்க காலேஜ் டான்ஸ் பாக்க நீங்க டான்ஸ் கூட ஆடுவீங்களா ஏதோ இப்ப அதெல்லாம் மறந்து போச்சுமாட்டியில ஒரு ஐடியா பண்றேன் என்ன ஆண்டி இல்லாத நேரத்துல நாம ரெண்டு பேரும் மொட்டை மாடி போய் எல்லா டான்ஸ் ஆடு ஆடுன்னு ஆடிடுவோம் ஆண்டி இல்லாத நேரத்துலதானே ஆடிடுவோம் தித்தாத்தம்ரித்தி ஜம்ரித்த ஜரி தகதாத்தரி தடிங்கு தகதாஹம் தரி தஜ் ஜனு தஜனு தக்க ஜணு தஜம் திருத்தோம் திருத்தோம் திருக்கோம் கிட்ட தக தடிங்கு தகதாஹம் தரி தடி தகதாஹம் தரி தஜ் ஜணு தஜணு தக்க ஜணு தஜம் ததீன் திருக்கும் திருக்கோம் திருக்கும் எனக்கும் கத்து கொடுக்க பிளீ

இல்லையே தெரியுமா மாமா என்ன மாமா நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் என்ன அக்கா நான் தான் வற்படுத்தி ஆட சொன்ன தப்பு என் மேலதான் தப்பு தலைப்பு இத்தனை வருஷமா இந்த விட்டு திறந்தருக்கு தெரியாம போச்சே என்ன தாளம் என்ன அபிநயம் என்ன பாவம் உங்க கூட தாழம் எல்லாம் தெரியுமா சுட்டு விடுவேன் தரபாத்த கேள்வி கேக்குறேன் நானும் கேள்விப்பட்டிருக்கேன் மாமாவுக்கு சின்ன வயசுல கோடையினி ராஜசேகர்னு பேரா தபலா வாசிக்க ஆரம்பிச்சா இந்த ஊட்டியே சுழந்துருமா அல்லா அறகா பிச்சை வாங்கணும் வாசிக்கிட போது

நாங்க ரெண்டு பேரும் ஆடுறோம் எப்படி அப்படியே என் பொறந்த வீட்டுக்கு ஒரு டிக்கெட்டையும் எடுத்து குடுத்துரு ஆடிக்கிட்டே போய் சேர்ந்துருவேன் ஏன்க்கா இந்த விஷயம் அத்தைக்கு தெரிஞ்சது என் கை வேறு காலு வேற பிச்சு பிச்சு எடுத்துருவாங்க மாமா இது காதுங்காது வச்ச மாதிரி செய்யற காரியமா இது நீங்க வாய் விட்டு பாடணும் நாங்க தைய தக்கா குதிக்கணும் நாளைக்கு ஆண்டிக்கு லேடிஸ் கிளப் மீட்டிங் இருக்கு காலையில போனா சாயந்திரம் தான் வருவாங்க அப்போ நம்ம ப்ரோக்ராம் லண்ட்ல வச்சுக்குவோம்